AbdulKalam உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதியாக இருந்தவர் அப்துல் கலாம். நம்ம மகாத்மா காந்திக்கு பிறகு இந்த பாரத நாட்டில் எல்லோராலும் கொண்டாடப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் அப்துல் கலாம். அவர் நான் போய் 2010 அவர் நேர்லேயே போய் பேட்டியில் எடுத்தேன். அப்படி ஒரு மனிதர் இந்த மண்ணில் பிறந்ததுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அவரை பற்றி தெரிஞ்சுங்க. ராமேஸ்வரம் சொந்த ஊர். அப்பா வந்து ஜைனுலாபுதீன் பேர், ஜைனுலாபுதீன் அப்படிங்கிற உங்கள் அப்பா பேர். அம்மா பேர் ஆயிஷம்மா. அப்பாவுக்கு என்ன தொழில் தெரியுமா? கலாம் அப்பாவுக்கு படகோட்டுற வேலை, கடலில் படகோட்டுற வேலை அவங்க அப்பா பார்க்குறாரு. அம்மாவுக்கு ஒன்றும் வேலை கிடையாது. 4 பசங்க ஒரு பொண்ணு, சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. இவ்வளோ சாதம் பல அரிசி கிடைச்சா அந்த அரிசியை வந்து அடுப்பில் போட்டு கொதிக்க வச்சு அதை கூழாக்கி அந்த கூழை 4 குழந்தைய கொடுத்து அம்மா குடிச்சதுக்கு அப்புறமா மிச்சம் இருந்தால் குடிப்பாங்க, இல்லைன்னா அம்மா சும்மா படுத்துக்குவாங்க. ஆயுசம்மா நினச்சி பாருங்க. அப்படிப்பட்ட மனுஷன் அப்துல் கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், பண்ண முடியுமா பாருங்க. காலையில் 4:30 மணிக்கு எழுந்திருப்பார். The great Abdul Kalam காலையில் 4:30 மணிக்கு எழுந்திருப்பார், குளிப்பார். குளிக்கிறனா கணக்கு பார்த்து கொன்று விடுவார். காலையில் குளிச்சுட்டு கணக்கு டியூஷன் போவார். 1 மணி நேரம் கணக்கு டியூஷன் காலை 4:30 to 5:30. அதுக்கப்புறம் நேராக வந்து மசூதிக்கு தொழுகைக்கு போவார். தொழுகைக்கு போயிட்டு நேராக வருவார். நேராக வந்துட்டு நேராக ரயில்வே ஸ்டேஷன் போவார். சென்னையிலிருந்து தனுஷ்கோடி போகிற அந்த ரயில் ராமேஸ்வரம் பிளாட்ஃபாரத்தில் அந்த காலத்தில் ஹிந்து தினமணி பேப்பரை தூக்கி ரோட்டில் போட்டு பிளாட்ஃபாரத்தில் போட்டு போவான். வண்டி நிற்காது, புரிஞ்சுங்களா? ரயில் நிற்காது, ஸ்லோ டவுன் பண்ணி அந்த கட்டுகளை தூக்கி பிளாட்ஃபார்ம் வீசிட்டு போவாங்க. அப்போது the great Abdul Kalam 10 வயசு பையன், சம்சுதீன்னு அவங்க சித்தப்பா பையன் 8 வயசு பையன், இவன் 2 பேரும் மொத்த பேப்பரை எடுத்துட்டு ராமேஸ்வரத்தில் தெரு தெருவா தெரு தெருவா தெரு தெருவா போய் பேப்பர் போட்டுருக்காரு. கற்பனை பார்க்க, நாட்டை ஆண்ட அப்துல் கலாம் 10 வயசு பையனாக இருந்துட்டு பேப்பர் எடுத்துட்டு தெரு தெருவா தெரு தெருவா போய் வீடுகளில் பேப்பரை போட்டு போவார். வந்து கஞ்சோ கூட குடிச்சு ஸ்கூலுக்கு போவார். ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வந்தோடனே சாயங்காலம் 4 மணிக்கு போய் எந்தெந்த வீட்டுக்கு பேப்பரை போட்டாரோ அந்த வீட்டுக்கு போய் பேப்பரை காசு வசூல் பண்ணுவார். கற்பனை பண்ணி பாருங்க, காசு வசூல் பண்ணுவார். அப்படி ஒரு படிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து முடிச்சுட்டு திருச்சி வந்தார். திருச்சியில் ஹாஸ்டலில் வந்து அசைவ சாப்பாட்டுக்கு 18 ரூபா, சைவ சாப்பாடு சாப்பிட்டா 16 ரூபா, 4 ரூபா மிச்சமாக தான் என்று இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் அசைவம் சாப்பிடுவார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும், இஸ்லாமியர்கள் அசைவம் சாப்பிடுவாங்க. 100க்கு 99 பேர் அசைவம் சாப்பிடுவாங்க. சைவம் தேடணும். அப்படி அசைவம் சாப்பிட்டு இருந்தவர் 4 ரூபாய் மிச்சப்படுத்துறதுக்காக சைவத்துக்கு மாறி ஹாஸ்டலில் மட்டும் இல்லை, வாழ்நாள் முழுக்க கடைசி மூச்சு வரைக்கும் சைவம் தான் சாப்பிட்டார். கற்பனை பண்ணி பாருங்க, கடைசி மூச்சு வரைக்கும் சைவம் தான் சாப்பிட்டார். முடித்தார். அதுக்கப்புறம் வந்து பொக்ரான் அணுகுண்டு, அக்னி ஆகாஷ் திரிசூல்னு ராக்கெட்லாம் விட்டார். நாட்டுக்கு ஜனாதிபதி ஆகிட்டார். ஜனாதிபதி ஆனவர் ராமேஸ்வரத்துலேருந்து இவர் கல்யாணமே பண்ணிக்கல, ஞாபகம் வச்சுக்கணும், கல்யாணம் பண்ணிக்கல. இவங்க பெரியப்பா பசங்க சித்தம்மா பசங்கள்லாம் டெல்லிக்கு வர்றாங்க. டெல்லிக்கு வந்தோடனே ஊரை சுற்றி பார்க்கணுங்கிறாங்க. ஒரு டாக்ஸி ஏற்பாடு பண்ணி அந்த டாக்ஸியில் சொந்தக்காரனை அனுப்பி 3 நாள் சுற்றி பார்க்கறதுக்கு டாக்ஸிக்கான செலவு, அந்த ஹோட்டலில் சாப்பிட்ட செலவு, ராஷ்டிரபதி பவன்லே காலையில் அந்த 5 பேர் சாப்பிட்ட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சும்மா விடலாம், அந்த ராஷ்டிரபதி சாப்பிட்ட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சேர்த்து பில்லு 2.5 லட்ச ரூபா கொடுத்தாரு. கடைசியில் சர்வீஸ் முடிஞ்சு போகும்போது உங்கள் அம்மா பெரியவங்கெல்லாம் வந்து அன்பளிப்பு நிறையா கொடுத்தாங்க. அன்பளிப்பு வேண்டாம், உங்கள் அன்பே போதும் என்று போயிட்டார். இப்படிப்பட்ட மனிதன் இந்த மண்ணில் பிறக்கவே மாட்டான்.